அந்த காலத்திலேயே 1,00,000 சம்பளம் வாங்கின ஒரு நடிகை அவங்க தான். நடிகர் எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்லலாம்.
ஆமாம்,
அப்பாவோட படத்திலேயே வந்து சிவாஜி ஐயாவை விட அவங்களுக்கு தான் கூடுதல் சம்பளம் இருந்துச்சுன்னு ஒரு தகவல் கேள்விப்பட்டிருக்கோம்.
இருந்திருக்கலாம், கட்டாயம்.
இருந்து
ஓ, எல்லாருக்கும் சீனியர் தம்பி அந்த அம்மா சீனியர். பழம் நீயப்பா ஒன்று ஒரு பாட்டை நினச்சி பாருங்க, கணீர்னு இருக்கும் தேட்டரில்.
பா
அதான் சொல்கிறேனே, முதல் ஒரு வாரம்லாம் ரசிச்சாங்க, அதுக்கப்புறம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் பாடுவாங்க பழம் நீயப்பா.
பாட ஆரம்பிச்சாங்க.
அப்புறம் விருத்தங்கள் வரும், லாஸ்ட் சீன் வரும், ஒன்றானவன் அந்த அம்மா பாடும் அருமையா, யாரும் எந்திரிக்கவே மாட்டாங்க.
உருவில் இரண்டானவன் சொல்லி வருதா?
இப்ப நடுவுல எல்லாம் சில படங்கள் முடிய போற நேரம் நம்ம சீக்கிரம் போகணும், அதெல்லாம் இந்த படத்துல இல்லை. உட்கார்ந்து கடைசி வரைக்கும் அந்த அர்த்தநாரீஸ்வரர் படம்லாம் அந்த சீனை பார்த்துட்டு தான் எந்திரிப்பாங்க. தான் சொன்னேன், சிங்க் ஆகாம அது ரொம்ப அவஸ்தை, அது கண்ணு.
ஆமா ஆமாமா, கண் பத்தி சொல்லியிருப்பீங்க.
அப்பெல்லாம் அந்த டிஜிட்டல் அந்த வாய்ப்பு அமையல, இருந்திருந்தா இன்னும் சாதிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்ல, இதுவே இப்போ வரைக்கும் பல பேருக்கு ஆச்சரியம் தானே.
கரெக்ட்
இப்ப இதெல்லாம் இல்லாத போது இவ்வளவு பண்ணிருக்காங்கன்றது தான் எல்லாருக்கும் வியப்பாவே இருக்கு பார்க்கும்போது.
பண்ணியிருக்காங்க. அதான் அப்போ ஏதாச்சும் ஷார்ட் அது சரி வரல, இது வரலன்னு அதுவும் நாங்கள் கேள்விப்பட்டுட்டே இருப்போம். ஏதோ ஒரு சீன் வரல, சரியா வரல, திருப்பி எடுக்க போறாங்கப்பா, அதெல்லாம் கேட்டுட்டே தான் இருப்போம்.
ஓ, வீட்டுல வந்து ஒரு டிஸ்கஷன்ஸ்ல உங்க காதுல விழும் அதெல்லாமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வரும், காத்து வாக்கில் வந்துடும் எங்களுக்கு.
<laughs>